எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறது எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். இந்த வேத பகுதியில் சபை கூடி வருதலை நாம் என்ன செய்து விடக்கூடாதா? விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி இந்த நிருபத்தை எழுதுகிற ஆக்கியோன் என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் சபை கூடி வருதலை நாம் என்ன செய்து விடக்கூடாதுன்னா விட்டுவிடக்கூடாது. நான் ஏன் என்று சொல்லி, ஏன் சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி ஒரு நான்கு காரியங்களை நான் உங்களுடைய சிந்தனைக்காக வைக்கிறேன். உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். இந்த வார்த்தைகளை கேட்டு நீங்களும் என்ன செய்யுங்க, யாரெல்லாம் சபை கூடி வருதலை விட்டு விடுகிறார்களோ அதற்காக அவர்களுக்காக நீங்கள் என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அது மாத்திரமல்ல, இதை நாம் சொல்ல வேண்டும். ஏன் சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது என்பதை நாம் மற்றவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சொல்லிக் கொடுக்க வேண்டும். முதலாவது, ஏன் நாம் சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி புத்தி சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றால், பத்தொன்பதாவது வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிப்போம். ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால். ஏன் சபை கூடி வருதலை நாம் விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி இந்த வேத வசனத்தில் அழகாக சொல்லுகிறார். என்ன? புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கான நாம் கர்த்தருடைய சமூகத்திற்கு தினமும் வந்து, வாரந்தோறும் வந்து, நாம் கர்த்தருடைய சமூகத்திலே வந்து கர்த்தருடைய சமூகத்தில் பிரவேசிப்பதற்கான ஒரு புதிய மார்க்கத்தை கர்த்தர் நமக்கு என்ன செய்து கொடுத்திருக்கிறார்? ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தில் அது கிடையாது. நீங்கள் பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தில் வாசித்தீங்கன்னா ஆண்கள் அவங்க கட்டாயம் வருஷத்துக்கு மூன்று முறை வரணும். கட்டாயம் அவங்க வருஷத்துக்கு மூன்று முறை வந்தால் போதும், ஒரு ஒரு ரூல்ஸ். அப்புறம் நம்ம பலி செலுத்துகிறதுக்கு என்ன செய்யணும்? ஆலயத்துக்கு வரலாம், பலி செலுத்துகிறதுக்கு வரலாம். உதாரணத்துக்கு குடும்பத்தில் நம்ம ஏதாவது நன்மை நமக்கு கிடைக்கும் போது என்ன செய்வாங்க? அதற்காக கர்த்தருடைய சமூகத்துக்கு வருவாங்க. குடும்பத்தில் வீடு கட்டியிருந்தால் ஆலயத்துக்கு வருவாங்க. அப்புறம் பிள்ளைகளை பெற்றிருந்தால் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் காத்திருந்து பலி செலுத்தும்படியாய் ஆலயத்துக்கு வருவாங்க. பழைய பிரமாணம் எப்படி இருந்தது என்றால், அவர்கள் என்ன செய்யணும்? வருஷத்துக்கு மூன்று முறை வரணும்.
மற்ற நேரங்களில் ஏதாவது பலி செலுத்த வந்தால் போதும். இதுதான் பழைய ஏற்பாட்டு பிரமாணம். அங்கே பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தில் இன்னொரு காரியம் இவ்வாறு இருக்கும், என்னவென்றால் ஆசாரியர்கள் என்ன செய்யணும்? தினந்தோறும் கர்த்தருடைய சமூகத்திற்கு வந்து என்ன செய்யணும்? அந்த என்ன செய்யணும்? தீபத்தை என்ன செய்யணும்? அந்த அணையை விடாமல் என்ன செய்யணும்? ஏற்றணும். அது ஆசாரியர்களுடைய வேலை. காரணம், சபையார் என்ன செய்ய மாட்டாங்க, அவ்வளோ தூரத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தில் வருகிறதற்கு எல்லாம் அச்சப்பட்டாங்க. நீங்கள் மோசேயினுடைய பிரமாணத்தில் பார்க்கும்போது எல்லாரும் கர்த்தருடைய சமூகத்துக்கு வருகிறதற்கு என்ன செய்தாங்க? அச்சப்பட்டாங்க. அவர்கள் சொல்லும்போது இவ்வாறு சொல்லுவாங்க, நீங்கள் எங்களோடு கூட, ஆண்டவர் எங்களோடு கூட என்ன செய்ய வேண்டாம், பேச வேண்டாம், நீங்கள் எங்களோடு கூட என்ன செய்யுங்க, பேசுங்க. இப்படி இருந்த பிரமாணத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்னா, புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு என்ன செய்து தந்திருக்கிறார்? உண்டு பண்ணி தந்திருக்கிறார். வேதத்தில் ஒரு ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுவார், என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு. ஒரு புதிய மார்க்கத்தை கர்த்தர் உண்டு பண்ணியிருக்கிறார். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு. அந்த ஜெப வீட்டிற்கு யார் வரணும்? சபையார் என்ன செய்யணும்? கடந்து வரணும். பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தில் அந்த பிரமாணம் இருந்தாலும் ஜனங்கள் என்ன செய்யலை, கர்த்தருடைய சமூகத்துக்கு வருகிறதுக்கு என்ன செய்தாங்க? பயந்தாங்க. ஆனால் புதிய ஏற்பாட்டு பிரமாணத்தில் நாம் என்ன செய்யணும்? கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வரணும். காரணம், இது ஒரு ஜெப வீடு. இந்த வீட்டில் வந்து நாம் என்ன செய்யணும்? தினந்தோறும் வந்து நாம் என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். தினந்தோறும் வந்து கர்த்தருடைய சமூகத்திற்கு நாம் என்ன செய்யணும்? கடந்து வரணும். தினந்தோறும் வந்து இந்த கர்த்தருடைய சமூகத்தில் வந்து பிரவேசிப்பதற்கான ஒரு புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு உண்டு பண்ணியிருக்கிறார். முதலாவது, ஏன் சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது? இது புதிய ஏற்பாட்டு பிரமாணத்தில் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு புதிதும் ஜீவனுமான ஒரு மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணி தந்திருக்கிறார். இரண்டாவதாக இருபதாவது வசனத்தை நாம் சேர்ந்து வாசிப்போம். அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும். இரண்டாவது, ஏன் நாம் சபை கூடி வருவதை விட்டுவிடக்கூடாது என்றால், கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வருகிறதற்கு ஆண்டவர் என்ன செய்திருக்கிறாரா? ஒரு தைரியத்தை நமக்கு என்ன செய்திருக்கிறார்? தந்திருக்கிறார். அந்த தைரியம் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியத்தை என்ன செய்திருக்கிறார்? உண்டு பண்ணியிருக்கிறார். நமக்கு தெரியும், இந்த சகரியா பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தின் பிரகாரம் பிரதான ஆசாரியர் அவர்களுக்கு ஒரு அவர்களுக்கு சீட்டு போட்டு என்ன செய்வாங்க, அவர்களை என்ன செய்வாங்க, வருஷத்துக்கு ஒரு முறை என்ன செய்யணும், கர்த்தருடைய சமூகத்திற்கு போய் என்ன செய்யணும், தூபம் காட்ட வேண்டும். நீங்கள் அந்த லூக்கா ஒன்றாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா சகரியா அங்கே போயிருப்பார், தூபம் காட்ட உள்ளே போயிருப்பார். வெளியில் ஜனங்கள் என்ன செய்வாங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா உள்ளே போனவர் பாவத்தோடு போனார்னா என்ன செய்திருவார், உள்ளேயே என்ன செய்திருவார், மரித்து போயிடுவார். அவரை வெளியில் என்ன செய்வாங்கன்னா உள்ளே அனுப்பும் போதே, பிரதான ஆசாரியன் உள்ளே வரும்போதே என்ன செய்வாங்கன்னா அவருடைய இடுப்பை சுற்றி ஒரு கயிறு கட்டப்பட்டிருக்கும். அந்த கயிற்றில் ஒரு மணி கட்டப்பட்டிருக்கும். அப்போது பிரதான ஆசாரியன் உள்ளே போய் அவர் உள்ளே போய் பலி அவர் உள்ளே போய் அந்த உள்ளே போய் வேலை செய்யும்போது சமூகத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் நின்று பலி செலுத்தும் அந்த கர்த்தருடைய சமூகத்தில் நிற்கும்போது ரத்தத்தை தெளிக்கும் போது அவர் அங்கே நடந்து கொண்டே இருந்தாருன்னா அந்த மணி என்ன செய்யும், ஒலித்து கொண்டே இருக்கும். ஒருவேளை கர்த்தருடைய சமூகத்தில் பாவம் செய்ததுனால அவர் மரித்து போயிட்டாருன்னா அந்த மணியினுடைய ஓசை என்றோம் நின்று விடும். அப்போ என்ன செய்வாங்க, மெதுவாக வெளியில் நின்று என்ன செய்வாங்க, கயிறை கட்டி என்ன செய்வாங்க, இழுப்பாங்க. உள்ளே போகிறதுக்கே பயப்படுவாங்க. அந்த பிரதான ஆசாரியர் சீட்டு போட்டு இந்த மாதம் இவர் போகணும், இந்த நாளில் இந்த ஆசாரியன் இந்த ஆசாரியன் உள்ளே போய் உள்ளே போய் என்ன செய்யணும், கர்த்தருடைய சமூகத்திற்கு உள்ளே போக வேண்டும் என்றால் அவர் என்ன செய்யணும்னா அவருக்குண்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 பிரமாணம் உண்டு, சுத்திகரிக்கணும் அவரை. அதற்கு முன்பாக என்ன செய்வாங்க, அவருக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரமாணம் உண்டு. அந்த பிரமாணத்தின் பிரகாரம் என்ன செய்யணும், அந்த ஆசாரியன் என்ன செய்யணும், தன்னை சுத்திகரித்து, நன்றாக தன்னை சுத்திகரித்து, தன்னுடைய பாவங்கள் எல்லாம் போக தன்னை சுத்திகரித்து அப்புறம்தான் எங்கே போக முடியும், கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வர முடியும். ஆனால் புதிய ஏற்பாட்டு பிரமாணத்தில் ஆண்டவர் எந்த நிமிஷத்துலையும் நம்ம எங்கே வரலாம், கர்த்தருடைய சமூகத்திற்கு நாம் என்ன செய்யலாம், ஓடி வரலாம், பாவத்தோடு ஓடி வரலாம். ஒருவேளை வேதத்தில் நமக்கு தெரியும், இந்த கெட்டகுமாரன் சரித்திரத்தில் நம்ம பார்க்கிறோம். அந்த கெட்டகுமாரன் பாவத்தோடு என்ன செய்கிறார், ஓடி வருகிறார். எல்லாம் பாவம் செஞ்சுட்டு எங்கே ஓடி வருகிறார், தகப்பனுடைய சன்னதிக்கு என்ன செய்கிறார், ஓடி வருகிறார். தகப்பன் என்ன செய்கிறார்னா தைரியமாக ஓடி வர்றார். என்ன ஆனாலும் சரி பரவாயில்ல என்று சொல்லி கெட்டகுமாரன் தைரியமாக என்ன செய்கிறார், ஓடி வருகிறார். ஓடி வரும்போது அந்த வேத பகுதியில் பார்க்கிறோம், கர்த்தர் அன்புள்ளவர். அவர் என்ன செய்கிறார்னா ஏற்றுக்கொண்டு அவர் என்ன செய்கிறார், தன்னுடைய பிள்ளையாக என்ன செய்கிறார், அங்கீகரிக்கிறார். இன்றைக்கும் கர்த்தருடைய சமூகத்திற்கு நாம் என்ன செய்யணும், தைரியமாய் வர சொல்ல வேண்டும்.
இன்றைக்கு ஒரு சிலர்லாம் ஆலயத்தை விட்டு வெளியே உட்காந்துருப்பாங்க. ஏன்னு கேட்டோம்னா அதற்கு ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு சிலர் ஆலயத்துக்கே வரமாட்டாங்க, சர்ச்சுக்கே வரமாட்டாங்க. அவங்கக்கிட்ட போய் கேட்டோம்னா அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், ஆலயத்துக்கே வராதவங்களுக்கு நான் ஒரு கதை சொல்லுவேன். ஐயா, இந்த சர்ச்சுக்கு வராட்டினாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு சர்ச்சுக்கு போங்க அப்படின்னுவேன். நீ இங்கே தான் வரணும்னு என்ன கிடையாது, சட்டம் கிடையாது. ரொம்ப கதை சொல்லுவாங்க. நம்ம சபையை பொறுத்தளவில் அதுக்கு ஏகப்பட்ட விளக்கம் கொடுப்பாங்க. ஏன் சர்ச்சுக்கு வரலன்னு கேட்டோம்னா ஆதியிலேருந்து கதை சொல்லுவாங்க. அன்னைக்கு அப்படி நடந்துச்சு, இன்னைக்கு இப்படி நடந்துச்சு, அதனால் நான் என்ன செய்யலை, வரலைன்னுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், ஐயா நீங்கள் சொன்னதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்கிறேன், உண்மைதான். நீங்கள் மனதளவில் கஷ்டத்தோடு கூட இருக்கிறீங்க, உண்மைதான். உங்கள் வழி எனக்கு தெரியும், உண்மைதான். ஏன்னா நானும் உங்களுடைய உங்களைப் போல ஒரு பாடுள்ள மனுஷன். என் நானும் அந்த வழியின் வழியாக என்ன செய்திருக்கிறேன், நானும் இதே சிஎஸ்ஐ சபையினுடைய மெம்பர் என்பதனால, நானும் இதே ஊழியத்தில் இருக்கிறதுனால எனக்கும் தெரியும் என்னென்ன சபைகளில் நடக்கும் என்பது எனக்கும் தெரியும். அதனால் நான் சொல்லுவேன், ஒன்று ஞாயிற்றுக்கிழமை எங்கே வாங்க, இங்கே வாங்க. அப்படி இல்லைன்னா என்ன செய்யுங்க, வேறொரு சபைக்காவது என்ன செய்யுங்க, போங்க. ஆனால் ஆனால் கர்த்தருடைய சமூகத்துக்கு போகிறத மாத்திரம் என்ன செய்யாதீங்க, நிறுத்திடாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். காரணம் என்ன, இன்றைக்கு ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்னா, நாம் எவ்வளவு பெரிய பாவம் செய்தாலும் சரி, கர்த்தருடைய சமூகத்திற்கு நாம் என்ன செய்யலாம், தைரியமாய் வரலாம். தைரியமாய் வந்து கெட்டகுமாரன் வந்து சொல்லும்போது, தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன், இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல என்று சொன்னவுடன் ஆண்டவர் என்ன செய்கிறார்னா அன்போடு என்ன செய்கிறார், அந்த நல்ல தெய்வம் அவரை அன்போடு என்ன செய்கிறார், ஏற்றுக்கொள்ளுகிறார். அதனால நம்ம என்ன செய்யணும், தைரியமாய் புத்தி சொல்லணும். ஐயா வாங்க, பெரிய பாவம் செஞ்சிருக்கிறீங்களா, தைரியமாக வாங்க. மனசுல நீங்க ஏன் வராமல் இருக்கிறீங்க, கர்த்தருடைய சமூகத்துக்கு வாங்க. இந்த கர்த்தருடைய சமூகத்துக்கு வருகிறதற்கு உங்களுக்கு ஒரு தைரியத்தை ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார், தந்திருக்கிறார் என்று சொல்லி நாம் புத்தி சொல்ல வேண்டும். இரண்டாவதாக நாம் இந்த இருபதாவது வசனத்திலிருந்து கர்த்தருடைய சமூகத்திற்கு வராதவர்களை பார்த்து நாம் என்ன செய்யணும், தைரியமாய் கர்த்தருடைய சமூகத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லி நாம் என்ன செய்யணும், புத்தி சொல்லணும். மூன்றாவதாக இருபத்தி ஓராவது வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிப்போம். தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியினாலும். இந்த வசனம் ரொம்ப முக்கியம். இந்த வசனம் தான் ரொம்ப முக்கியம். அந்த இருபத்தி ஓராவது வசனம் தான் ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னா, ஏன் கர்த்தருடைய சமூகத்திற்கு நாம் வர வேண்டும் என்றால், இங்கே மகா பிரதான ஆசாரியர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே இருக்கிறார்.
இதைத்தான் ஜனங்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா ஜனங்கள் என்ன சொல்லுவாங்க? என் இருதயத்துக்குள்ளே இருக்காருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க ஜனங்கள்கிட்ட சொல்லும்போது, ஏன் அங்கே தான் ஏசப்பா இருக்காரா, என் வீட்டில் இருக்காருன்னு சொல்லுவாங்க. உண்மைதான், எல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? மகா பிரதான ஆசாரியர் என்ன செய்கிறாருன்னா தம்முடைய சமூகத்தில் என்ன செய்கிறாரு? இருக்கிறார் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜனங்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு திருச்சபைக்கு ஆதி திருச்சபைக்கு ஆதி திருச்சபை திருச்சபைக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால தான், ஆலயத்துக்கு வருகிறதற்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால தான் அவர்கள் என்ன செய்தாங்கன்னா சாட்சியுள்ள ஒரு ஜீவியம் வாழ்ந்தாங்க. கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டாங்க. கேட்ட வார்த்தைகளின் பிரகாரம் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து சொன்ன வார்த்தைகள் இயேசு சொன்ன வார்த்தையாக என்ன செய்தாங்க? ஏற்றுக்கொண்டாங்க. ஆண்டவர் என்னோடு கூட பேசினார் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டாங்க. அந்த ஏற்றுக்கொண்டதுனால தான் ஜனங்களுக்குள்ள போராட்டம் வந்தது, பலவிதமான கஷ்டங்கள் வந்தது. ஆனால் அந்த கஷ்டத்தின் மத்தியிலும் அவர்களோட சாட்சியுள்ள ஜீவியம் என்ன செய்தாங்க? வாழ்ந்தாங்க. இன்றைக்கும் கர்த்தருடைய சமூகத்துக்கு நாம் வரும்போது நமக்கு என்ன சிந்தனை வேணும்? இங்கே இயேசு இருக்கிறார், இயேசு பேசுகிறார். இந்த இடத்துல சொல்லப்படுகிற வார்த்தைகள் எனக்கான வார்த்தைகள், எனக்குரிய வார்த்தைகள். இங்கே வந்ததுனால இயேசு என்னோடு கூட இடைபடுகிறார் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து கொள்ள வேண்டும். அந்த நிச்சயத்தோடு நாம் கடந்து வர வேண்டும். மகா பிரதான ஆசாரியர் நமக்கு என்ன செய்கிறார்? இங்கே இருக்கிறார் என்கிற நிச்சயத்தோடு நாம் கடந்து வரும்போது என்ன செய்யலாம்? நம்ம கடந்து வர கடந்து வர வேண்டும். அந்த நிச்சயத்தோடு நம் மக்களுக்கு புத்தி சொல்ல வேண்டும். இங்கே யார் இருக்கிறார்? இயேசு இங்கே நிச்சயம் இருக்கிறார். இந்த இடத்துல இயேசு நிச்சயம் என்ன செய்கிறார்? அசைவாடுகிறார். தம்முடைய பிரசன்னத்தினால, பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னத்தினால இங்கே அசைவாடுகிறார் என்பதை நம் மக்களுக்கு நாம் என்ன செய்யணும்? சொல்லி கொடுத்து நாம் என்ன செய்யணும்? அதை நாம் அவர்களை என்ன செய்ய வேண்டும்? அழைத்து வர வேண்டும். கடைசி முதல்ல பத்தொன்பதாவது வசனத்தில் ஏன் சபை கூடி வருதலை நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? இது புதிதும் ஜீவனுமான ஒரு மார்க்கம். இரண்டாவது, நாம் என்ன செய்ய வேண்டும்? எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி தைரியத்தோடு கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வர வேண்டும் என்று சொல்லி புத்தி சொல்ல வேண்டும். மூன்றாவது, இங்கே தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா அத அதி மகா பிரதானமான ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியால் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வர வேண்டும் என்று சொல்லி இந்த மூன்று காரியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதோடு விட்டுவிடாமல் சபை கூடி வருதலை விட்டு விடுகிறவர்களுக்கு நாம் என்ன செய்யணும்? அறிவித்து அவர்களையும் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் அண்டையில் நாம் கடந்து வர வேண்டும். எனவே இந்த மூன்று காரியங்களை நாம் அறிந்து நம்முடைய வாழ்க்கையில் நாமும் என்ன செய்வோம்? சபை கூடி வருதலை எந்த சூழ்நிலை வந்தாலும் என்ன செய்யக்கூடாது? விட்டுவிடக்கூடாது.
அது எவ்வளவு ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, சபை கூடி வருதலை நாம் என்ன செய்யக்கூடாது, விட்டுவிடக்கூடாது. இப்பேற்பட்ட உதவியை நாம் கர்த்தரிடத்தில் நாம் கேட்டு நாம் என்ன செய்ய வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இந்த சிந்தனை நமக்குள்ளாக கடந்து வரும்போது நாமும் சபை கூடி வருதலை விட்டுவிட மாட்டோம். இந்த சிந்தனைகளை மற்றவர்களுக்கு நாம் அறிவிக்கும் போது அவர்களும் என்ன செய்ய மாட்டாங்க, சபை கூடி வருதலை விட்டுவிட மாட்டாங்க.